ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது Manitha Manitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
காலையிலேயே ஒரு 5 நிமிடங்கள் தாமதமாக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதற்குள்ள கேப்டன் வந்து ஒரு கருத்து போட்டிருக்கிறாரு. லைவ்ல வர்ற கமெண்ட்ஸ்ல முக்கியமானவை அல்லது அதுக்கப்புறம் வீடியோல வர்ற கமெண்ட்ஸ்ல முக்கியமானவை, இவற்றுக்கெல்லாம் பதில் சொல்ற மாதிரி ஒரு செக்மெண்ட் வந்து உருவாக்குங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆக பாடலுக்கு ஒரு செக்மெண்ட், கருத்துக்களுக்கு ஒரு செக்மெண்ட் அப்படின்னு 2-3 செக்மெண்ட் போட்டா நியூஸுக்கே இடம் இருக்காதோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது.
அது மட்டும் இல்ல, நம்ம 30 நிமிஷத்துக்குள்ள முடிக்க முடியாது.
முடிக்க முடியாது. ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் 2 சப்ஜெக்டோட ஒரு 20 நிமிஷம் பேசிட்டு அதுல வந்து அவர் சொல்ற மாதிரி ஒரு மிக்சருக்கும் முயற்சி பண்ணி பாக்குறேன் சார்.
ஆமா. அவர் பண்ணலாம், பண்ணலாம். ஏன்னா நமக்கு வந்து யாருக்கு போய் சேருதோ அவங்களுடைய கருத்து என்னவோங்கிறதும் நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால
ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். நான் கொஞ்சம் அடக்கி வாசிட்டேன்னா நம்ம 20 நிமிஷத்துக்குள்ள முடிச்சிடலாம் சார்.
நீங்கள் நீங்கள் அடக்கி வாசிக்க வேண்டும். நான் அடங்கி வாசிக்க வேண்டும். அதுக்கப்புறம் <laughs>
சார் அப்புறம் மகா கணபதியுடைய கமெண்ட் அதுதான் முதல் செய்தியாகவும் எடுத்து வச்சிருக்கிறது. இன்று இரவு Tamilnadu முதலமைச்சர் அமெரிக்கா போகிறார், பயணம் சிறக்கட்டும் அப்படின்னு மகா கணபதி வாழ்த்து சொல்றாரு. 17 நாள் அரசு பயணமாக முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அமெரிக்கா போறாரு. முதலீடுகளை ஈர்க்கும் ஒப்பந்தங்கள் அங்கு கையெழுத்தாகின்றன. ஏற்கனவே தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா அங்க போய் அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க சார்? ஏன்னா எப்படி பார்க்குறீங்கன்னு நான் ஏன் கேட்கிறேன்னா, சிங்கப்பூருக்கும் ஜப்பானுக்கும் முதலமைச்சர் போயிட்டு வந்த போது இங்க கிண்டி ஆபீஸ் தலைவர் வந்து சொன்னாரு, வெறும் வெளிநாட்டு பயணங்களால முதலீடுகள் வந்து விடாது அப்படின்னு சொன்னாரு. இப்போ அதுக்கப்புறம் ஸ்பெயின் போயிட்டு வந்தாரு, அதுக்கப்புறம் இப்போ அமெரிக்காவுக்கும் முதலமைச்சர் போறாரு. முதலீடுகள் வந்து கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறதும் தெரியுது. அந்த 1 ட்ரில்லியன் பொருளாதாரம் அப்படிங்கிறதை நோக்கி நகருது அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமானதுதான். ஆனா அந்த அந்த இலக்குகள் வந்து எளிதில் எட்டப்படக்கூடியவையா அப்படிங்கிறதும் ஒரு கேள்வி.
நீங்க எப்படி பார்க்கிறீங்க சார்?
முதல்ல நம்ம industry minister, the young person, I think he's a very active man. அவர் வந்து செயலாற்றல் மிகுந்தவராக காணப்படுகிறார். இன்னைக்கு அவர் இப்பதான் டேக் ஓவர் பண்ணியிருக்காரு. அவருடைய செயல்கள் எல்லாம் பார்க்கும்போது மகேந்திரா இவர் கூட ஓனர் கூட சொல்லியிருந்தார், இவ்வளவு உயரமான இவ்வளவு இளமையான அமைச்சர் சொல்லும் பொழுது நான் எப்படி இல்லை என்று சொல்ல முடியும் முதலீட்டை பற்றின்னு சொல்லி ஒரு விளையாட்டா சொல்ற மாதிரி சொன்னார்.
கார்
But he was quite impressed with the minister. அது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். சரியான ஆட்களை சரியான இடத்தில் போட, அதுல ஸ்டாலின் வந்து ரொம்ப திறமையானவர்.
அதுக்கு பிறகு ஒரு குறுக்கீடு சார். ராஜா வந்து ஃபாக்ஸ்கான் நினைக்கிறேன், கம்பெனி சரியா சொல்றேன்னான்னு தெரியல. ஃபாக்ஸ்கான் பிரசிடென்டோ யாரோ வரும்போது அவரை கார்ல, இவர் கார் ஓட்டிட்டு அவரை கூப்பிட்டு போய் டிராப் பண்ணார்.
ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். ஏன்னா நான் இதுல ஃபியோல இருந்தபோது நாங்கள் டெலிகேஷன் வந்து சிங்கப்பூருக்கு கூட்டு போயிருந்தோம், பிஸ்னஸ் டெலிகேஷன். அப்போ எங்களுக்கு வந்து சிங்கப்பூர் மினிஸ்டர் ஃபார் காமர்ஸ் வந்து வர்றதா இருந்தது, வந்து உரையாற்றுறதா இருந்தது. அவர் தன்னுடைய காரை தானே ஓட்டிகிட்டு வந்தார் சிங்கப்பூர்ல. இன்னைக்கு இவர் வந்து அந்த மாதிரி பண்றதுங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம், சந்தேகமே இல்லாமல் சிறப்பான ஒரு விஷயம். இவர் ஸ்டாலினை பொறுத்த மட்டும் ரொம்ப பெரிய திறமை வந்து இதனை இவன் கண் விடல் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல்ங்கிறது ரொம்ப கெட்டிக்காரு. யாருக்கு என்ன வேலை, ஏதோ ஒரு வாரிசுங்கிறதுக்காக போடப்பட்ட பதவி இல்லை இது. அவருடைய திறமையும் தான் அடிப்படையான காரணமாக இருந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இந்த மாதிரி இதுக்கெல்லாம் போகும்போது ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு சிஎம் போகும்போது சிஎம் போகணும்னு எல்லாரும் வருவாங்கன்னு இல்லை, அதுக்கு முன்னாடியே ப்ரிப்பரேட்டரி ஒர்க் நடக்கும். வழக்கமாக வந்து ஒரு இண்டஸ்ட்ரி செக்ரட்டரி, காமர்ஸ் செக்ரட்டரி இந்த மாதிரி அதிகாரிகளை அனுப்புவாங்க. அவங்க எல்லார்கிட்டையும் வந்து பேசி கொண்டு கடைசியில் வந்து இவங்க வரும்பொழுது கையெழுத்தாகும். இன்னைக்கு வந்து அமைச்சரே போயிருக்கார். அது வந்து நான் அது ரொம்ப சிறப்பாக பார்க்குறேன். அமைச்சர் போனது ஏன் சிறப்பாக பார்க்குறேன்னா, பொதுவாக அமைச்சர்களுக்கு என்ன தெரியும்னு நினைக்கிறவங்க ரொம்ப பேர். ஆனால் இதில் இவர் விவரம் தெரிஞ்சவராக இருக்கிறதுனால தான் இவர் அனுப்பி வைக்கிறாங்க. எப்படி இது சந்திரசேகர் ராவ் இருக்கிறாரு இதில் என்ன தெலுங்கானா முதல்வருடைய பையன் வந்து, ஆமாம், தெலுங்கானா முதல்வருடைய பையன் வந்து அவரே வந்து அமெரிக்காவில் ஐடி கம்பெனிலாம் வேலை பார்த்தவர்.
இதுல கேசிஆர்ல தெலுங்கானா.
அவர் வந்து ஐடி மினிஸ்டராக போட்டாங்க. ரொம்ப பொருத்தமான வேலை போட்டாங்கன்னு சொல்லி அந்த சொல்லுவாங்க. அது மாதிரி இன்னைக்கு வந்து இந்த அமைச்சர்
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் இது அப்படிங்கிற உணர்வு கொண்டவர்கள் எல்லாரும் அந்த அமைச்சரவை ஜனநாயகத்தை முழுமையாக ஏற்று நல்ல அமைச்சர்களை எல்லா துறைகளுக்கும் போடுவது அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது.
திரு ஸ்டாலின் அவர்கள்
வேறு சில அமைச்சரவைகள் இருக்கு, அங்க வந்து அமைச்சர்களை விட அதிகாரிகளுக்கு தான் முக்கியத்துவம். நேரடியாக அதிகாரிகளை முதலமைச்சரே அல்லது பிரதமரே நேரடியாக அதிகாரிகளை டீல் பண்ணி எல்லாவற்றையும் செய்கிறார். அதையும் ஒரு பெருமையாக சாதனையாக பேசக்கூடியவர்களும் ஜனநாயக அமைப்புக்குள்ள இருக்கத்தான் செய்யறாங்க. அந்த ஒப்பீடும் இந்த இடத்துல பொருத்தமானது தானா சார்?
அதாவது அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அமைச்சர்களை விட்டுட்டு அதிகாரிகளை நேரடியாக கூப்பிட்டு பேச வேண்டிய சூழ்நிலை இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
அப்படின்னா தகுதி இல்லாதவர்களை அமைச்சர்களாக ஆக்கி இருக்கிறார்கள் அர்த்தம். ஜனநாயகத்தில் வந்துங்க ஒரு 10% வந்து தகுதி இல்லாதவங்களை போடணும். ஏன்னா அவங்களுக்கு மற்ற தகுதி இருக்கும், இந்த தொகுதியில் செல்வாக்கு இருக்கும், ஜாதி செல்வாக்கு இருக்கும், இது மாதிரி அவங்கள போட்டுத்தான் தீரணுங்கிற கட்டாயம் இருக்கும். ஆனால் அந்த அந்த கோட்டா 10%க்குள்ள அடங்கிறது நல்லது, அதுக்கு மேலே போகக்கூடாது. இந்த அமைச்சரவை பொறுத்த மட்டும் அந்த அனுபவத்திற்கும் திறமைக்கும் பஞ்சம் இல்லை அப்படிங்கிறது உண்மை. அனுபவமும் திறமையும் மக்களின் நலனுக்காக பயன்படுத்தப்பட வேண்டும் சொல்லி முதல்வர் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாரு. அதில் ரொம்ப தீவிரமாக இருக்கார். ஆர்வமாக இருக்கிறது மட்டும் இல்லை. அதனால இவர் போகும்போது ஒரு முதலீடுக்குன்னு சொல்லி போகும்போது a few billion dollars வந்தால் தான் முதல்வர் போனதுக்கு மரியாதை. அதனால அந்த மாதிரி இவங்க வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருப்பாங்கன்னு நம்புவோம் நம்ம. அதை தவிர ஃபெட்னாவுடைய ஒரு விழாவிலையும் கலந்துக்கிறார். சிகாகோவில் வந்து அவங்க நடத்துகிறாங்க. அதனால் இவர் தமிழர்களின் முன்னேற்றத்திற்கு, தமிழர்களின் வாழ்வாதாரத்திற்கு, தமிழர்களின் பொருளாதார உயர்வுக்கு என முதலீடுகளை ஈர்ப்பதற்கு போகும் முதல்வர் தமிழின் பெருமை, தமிழின் மாண்பு என்பதனை மறக்கவில்லை. அங்கு உள்ள வட அமெரிக்க தமிழ்ச்சங்கங்களின் கூட்டமைப்பு என்று அழைக்கப்படுகின்ற ஃபெட்னாவுடைய விழாவுக்கும் போறாரு அப்படிங்கிறது வந்து இது ஒரு ஆல் காம்ப்ரஹென்சிவ் விசிட் அப்படின்னு சொல்லி நான் பார்க்குறேன்.
இந்த பயண தேதியிலிருந்து பயணத்திற்கு போகும்போது அமைச்சரவையில மாற்றம், புதிதாக துணை முதலமைச்சர் அப்படின்னு எல்லாம் ஏராளமான வதந்திகளை ஊடகங்கள்ல பார்க்க முடிஞ்சது சார். இன்றைக்கு தேதியில எதுவுமே உண்மை இல்லை. இவ்வளவு நாள் அந்த கதையை எப்படி ஓட்டினார்கள் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாகத்தான் நிற்குது. எப்படி பாக்குறீங்க சார் அதை?
இல்லை, இருந்திருக்கலாம், ஒன்றுமே இல்லைன்னு நான் நினைக்கல. இது சரியான சமயம் இல்லைன்னு முதல்ல நினைச்சிருக்கலாம். நம்ம 27 நாள் வெளிநாட்டுக்கு போயிருக்கும்போது அமைச்சரவை மாற்றம் வந்து உடனடியாக தேவையில்லைன்னு. ஏன்னா அமைச்சரவையில் சில மாற்றங்கள் தேவை அப்படின்னு முதல்வர் உணர்வார்னு நான் நம்புறேன்.
அதாவது அந்த கோரிக்கையில அல்லது அது போன்ற நிகழ்வுகள் வந்து அவசியமானது அப்படின்னு நினைக்கலாம். ஆனா இந்த பீரியட்ல ஊருக்கு போகும்போது அதை செய்துட்டு போகணும்னு அவசியம் இல்லைன்னு கருதுகிறார் அப்படின்னு சொல்றீங்க. அதை ஒட்டி நடந்தது இன்னொரு, அதை ஒட்டின்னு சொல்ல முடியாது, தனியாக நடந்தது அதோட பொருந்து போற மாதிரி ஒண்ணு. கலைஞர் என்னும் தாய் அப்படின்னு ஏவ வேலு, அமைச்சர் ஏவ வேலு எழுதிய நூல் வெளியீட்டு விழால rajinikanth, நடிகர் rajinikanth பேசினாரு. பேசும்போது ரொம்ப கேஷுவலா, விளையாட்டாக, நகைச்சுவையாகத்தான் பேசினாரு.
முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வந்து பழைய ஹெட்மாஸ்டருடைய பழைய ஸ்டூடெண்ட்ஸும் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் மிக திறமையானவர்களாக பெரிய படிப்பாளிகளாக அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. பழைய ஹெட்மாஸ்டரோட ரொம்ப க்ளோஸா இருக்கிறவங்களாக இருந்திருக்கிறாங்க, திறமை வாய்ந்தவர்களாக இருக்கிறாங்க. அவர்களை புதிதாக நீங்க கொண்டு வந்த ஸ்டூடெண்ட்ஸோடவும் அவர்களையும் சேர்த்து வச்சு அவங்களை சமாளிக்கிறது ஒரு பெரிய கஷ்டம்தான். ஆனா நீங்க திறமையாக சமாளிக்கிறீங்க, தொடர்ந்து வெற்றி பெற்றீர்கள் தேர்தல்கள்ல. Hats off to you Stalin sir அப்படின்னு சொன்னாரு. ரொம்ப உரிமையோட துரைமுருகன் பெயரை சொன்னாரு. அது மிஸ்ஃபயர் ஆயிடுச்சு. துரைமுருகன் அதுல ஹர்ட் ஆயிட்டாரு போல தெரியுது. அவர் அடுத்த நாள் மிக கடுமையான வார்த்தைகள்ல பல்லு போய் தாடி வளர்த்துட்டு சாக கிடக்கிறவன்லாம் நடிக்க வர்றதுனால இளைஞர்கள் நடிப்பதற்கு வாய்ப்பு இல்லாம போகுது அப்படின்னு ஒரு கமெண்ட் அவர் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு விதமாக அதை முடித்து வைத்திருக்கிறார்கள் அப்படின்னும் பார்க்க முடியுது. இது வந்து மீண்டும் அந்த முதுமை அடைந்தவர்கள், அனுபவம் மிக்கவர்கள் அப்படின்னு மரியாதை கொடுக்கப்பட வேண்டுமா, இல்ல ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு அவர்கள் அரசியலில் ஓய்வு கொடுக்க வேண்டுமாங்கிற விவாதத்தை மீண்டும் இது உருவாக்கி இருக்குது. எப்படி பார்க்கிறீங்க சார்?
நான் நேத்தே சொன்னேன், இந்த ரஜினிகாந்த் பேச்சு முந்தா நாள் சொன்னேன், இந்த ரஜினிகாந்த் பேச்சையெல்லாம் ஒரு பேச்சா எடுத்துக்கிட்டு ஏன் சார் நம்ம விவாதிக்கிறோம்னு உங்ககிட்ட சொன்னேன்.
ஆமா ஆமா.
அவருக்கு என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு மேடையில தெரியல. இது தேவையில்லாத ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டாரு. பதிலுக்கு இவரும் பதிலடி கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சது, இவரை விரோதிச்சுக்கிட்டு அவரும் இருக்க முடியாது, அவரை விரோதிச்சுக்கிட்டு இவரும் இருக்க முடியாது. அதனால ரெண்டு பேருமே சமாதானம் ஆயிட்டாங்க. நான் நகைச்சுவையாக சொன்னேன், பகைச்சுவையாக சொல்லவில்லைன்னு இவர் சொல்லிட்டார் துரைமுருகன். அவர் என்ன சொன்னாலும் என்னுடைய நண்பர் தானே இவர் சொல்லிட்டாரு. என்னுடைய ஒரே கேள்வி, இதெல்லாம் தேவையா? Tamilnadu க்கு 1000 பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனையை பத்தி ஏதாவது சொல்லியிருந்தாருன்னா சந்தோஷப்படலாம். முதல்வருக்கு ஏகப்பட்ட தலைவலிகள் இருக்கின்றன. அவற்றை அவர் புன்முறுவலோடு ஏற்றுக்கொள்கிறார். Tamilnadu டைய எந்த பிரச்சனையும் எனக்கு இந்த பிரச்சனை வந்துருச்சேன்னு அவர் நினைக்கிறது இல்லை. இந்த பிரச்சனை எப்படி தீர்க்கிறதுன்னு சொல்லி பார்க்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு முதல்வருக்கு கொஞ்சம் நிம்மதி கொடுங்களேன். இவர் சரியில்லை அவர் சரியில்லைன்னு அந்த மீட்டிங்ல போய் பேசி அவருக்கு தெரியாதா? ஏதாவது செய்யணும்னா அவருக்கு தெரியாதா?
இல்ல சார், சரியில்லை சார், சரியில்லைங்கிறது ரொம்ப சீரியஸ் சென்ஸ்ல பேசுனது இல்ல சார்.
கண்டிப்பா தெரிஞ்சிருக்கு.
அந்த அரங்கமே அதை வந்து ஒரு கேஷுவலான ரிமார்க்காக அரங்கமே சிரிச்சு மகிழ்ந்து அதை ஏற்றுக்கொண்டு
சரி, அந்த மாதிரி கேஷுவல் ரிமார்க் பண்ணா இவர் வந்து கோவிச்சுக்கிட்டார்ல. இல்ல, இவர் கோவிக்கிற அளவுக்கு, துரைமுருகன் கோவிக்கிற அளவுக்கு தானே அந்த அந்த கேஷுவல் ரிமார்க் இருந்தது.
இவருக்கு
அப்ப அவையடக்கம்னு ஒன்று இருக்குல்ல, எந்த அவையில எதை சொல்றதுன்னு ஒன்று இருக்குல்ல.
ஆமா, அந்த உரிமை எடுக்க கூடாத.
சரி, உரிமை எடுக்கக்கூடாத இடத்துல அவர் உரிமை எடுத்துக்கிட்டாரு.
rajinikanth அப்படி அந்த இடத்துல பேசியிருக்க வேண்டிய தேவையில்லை. ஆமா, ஆமா. முதல்லங்க அவங்களுடைய உள்கட்சியில உள்ள விவகாரத்தை பத்தி இவர் அந்த ஃபங்க்ஷன்ல பேசியிருக்க வேண்டியதில்லை. இவர் ஒரு அரசியல் விமர்சகராக இருக்கணும்னா வெளியில இருந்து கருத்து சொல்லியிருக்கலாம். அந்த ஃபங்க்ஷன் வந்து கலைஞர் என்ற தாய் அப்படின்னு சொல்லி கலைஞருடைய பெருமைகளை பத்தி பேசுறதுக்கு ஒரு புக் ரிலீஸை பத்தி போடப்பட்ட ஃபங்க்ஷன்.
அதுக்கப்புறம் சார், ஆமா
சரி விடுங்க சார், சின்ன பிள்ளை பச்சை பிள்ளை ரஜினிகாந்த், இதுக்கு மேல பேச வேண்டாம்.
சார், நீங்க ரஜினிகாந்த பச்சை பிள்ளைன்னு சொல்றீங்க, எனக்கு துரைமுருகன் தான் பச்சை பிள்ளையாக தெரியுது.
துரைமுருகன் வந்து விஷமத்தனமான பச்சை பிள்ளை.
மிக கடுமையான ரியாக்ஷனாக இருக்கு.
ஏதாவது தேவையில்லாத வார்த்தையை சொல்லி சொல்லி சொல்லி, ஆமாங்க, அவர் தேவையில்லாத வார்த்தையை சொல்லி சொல்லி முதல்வரை பல சமயங்களில் தர்ம சங்கடத்துக்குள்ளாக்கி இருக்காருங்க. இது பஸ்ல வந்து இலவச பயணம் கொடுத்ததுக்கு உங்களுக்கு எல்லாம் ஓசி தானே அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டாரு.
உள்ளாக்கி இருக்கிறார். ஆமா,
தேவையாது? அது எவ்வளவு தப்பான வார்த்தை. இவ அவங்க உழைக்கிற உழைப்பு வந்து ஜிடிபிக்கு வரலையா? அந்த பெண்கள் உழைக்கிற உழைப்பு. அதனால இவருக்கு வந்து பேச தெரியல, நகைச்சுவையா பேசுறேன்னு நினைச்சுக்கிட்டு பல பேரை ஹர்ட் பண்ணிட்டு இருக்காரு துரைமுருகன். இதே இது வெளியிலிருந்து ரஜினிகாந்த் இப்படி விமர்சனம் பண்ணியிருந்தாருன்னா நான் எந்த விதமான கமெண்ட்டும் கொடுத்துருக்க மாட்டேன். அந்த இடத்துல வச்சு இப்படி பேசக்கூடாது. அவங்களுடைய உள்கட்சியில என்ன இருக்கு அப்படிங்கிறத பத்தி இவர் பேசவே கூடாது. முதல்ல அரசியல் விமர்சகராக இருந்தா பேசலாம். ரஜினிகாந்த் அரசியல் விமர்சகருங்கிற அளவுக்கெல்லாம் பார்க்கக்கூடாது, பாவம். ஏற்கனவே சொன்னேன், பச்சை புள்ள.
அவர் மீண்டும் வந்து செய்தி ஆயிட்டாரு. நடிகராக அவர் எப்பவும் செய்தியில் இருக்கக்கூடிய ஒரு நம்பர் 1, அதெல்லாம் அந்த வேற கதை. அரசியல் தளத்துல மீண்டும் அவர் செய்தி ஆயிட்டாரு அப்படின்றது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் annamalai வர்சஸ் எடப்பாடி.
நீங்க தான் நினைச்சுக்கிறீங்க செய்தி ஆயிட்டான்னு. யார் அவர் அரசியல் தளத்துல சீரியஸா எடுக்கிறாங்க? இல்ல, நீங்க தான் அவர் வந்து அரசியல் தளத்துல சீரியஸ் ஆயிட்டாருங்கிறீங்க.
சார் சீரியஸா எடுக்காத நபர்
அவர் அரசியல் தளத்துல யார் சீரியஸா எடுத்துக்கிறாங்க? இல்ல, அவர் அரசியல் தளத்துல யார் சார் சீரியஸா எடுக்கிறாங்க?
சார். அதான்
உங்களுடைய நல்ல தன்மைக்கு அப்படி சொல்றீங்க.
சார், துரைமுருகன் சீரியஸ்,
பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறார், அவ்வளவுதான் சொல்லுவேன். இவர் என்ன சீரியஸ் ஆகுது?
துரைமுருகன் சீரியஸா எடுத்துட்டாரு சார்.
துரைமுருகனை கிளப்பி விட்டார். இல்ல, அதுல ஒரே ஒரு சாதனை என்னன்னா, எல்லாரையும் கிளப்பி விட்டுக்கிட்டு இருந்த துரைமுருகனை இவர் கிளப்பி விட்டார். நிச்சயமா அது சாதனை சொல்லிக்கோங்க, அவ்வளவுதான்.
சாதனை என்ன சொல்லலாம் சார். நேரத்தை வீணடிக்காதீர்கள் சார் அப்படின்னு கார்த்திக் சார் சொல்றாரு.
கரெக்டா சொல்லிட்டேன்.
பொறுப்பில் உள்ளவர்கள் கண்ணியமான முறையில் பேச வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. அந்த annamalai வர்சஸ் எடப்பாடி பழனிசாமி பேச்சும் ஒரு லெவல் தாண்டி போகுது. அதுல தலைவர்களுக்கு மரியாதை கொடுக்கணும், வார்த்தைகள் கடுமையாக இருக்கக்கூடாது அப்படின்னு தமிழிசை வந்து ஒரு அறிவுரையையும் சொல்றாங்க. அது அந்த பக்கத்துல நடக்கக்கூடிய இன்னொரு நிகழ்வாக இருக்கு. அதுவும் ஸ்கிப் பண்ணிட்டு போற மாதிரியான
annamalai அவர்கள் ஒரு India வை ஆளுகின்ற ஒரு கட்சியின் மாநில தலைவர் என்ற முறையில் அவருடைய வார்த்தைகளில் கண்ணியம் இல்லை, தரம் குறைந்துதான் பேசுகிறார். எடப்பாடியார் வந்து ரொம்ப கண்ணியமா பேசல. ஆனா கம்பேரிட்டிவ் கொண்டு சொல்லி பார்த்தா அண்ணாமலையுடைய தரம் தான் ரொம்ப தாழ்ந்து.
அதுல இன்னைக்கு annamalai க்கு எதிராக அதிகமாக பேசுறார் எடப்பாடி பழனிசாமி. ஆனா பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக அவர் பெரிதாக பேசுவது இல்லை அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க முரசொலியில.
உங்க இது பிரேக் ஆகுது. ம். ம். இல்ல, அது அது அதிகாலத்திலிருந்து அப்படித்தானுங்க. அவருக்கு annamalai தான் விரோதி, பாரதிய ஜனதா கட்சி விரோதி இல்லை.
பிறகு சார், இரண்டு நிகழ்வுகள், அந்த அரசியல் ரீதியாக நடக்கக்கூடிய இரண்டு நிகழ்வுகளுக்கு பிறகு கேரளால நடக்கக்கூடிய நிகழ்வுகளும் கொஞ்சம் நிலச்சரிவுக்கு பிறகு அங்க சினிமா ஃபீல்டுல இருக்கக்கூடிய பிம்பங்கள் சரிந்து விழுவதை பார்க்க முடியுது. இதை சரிந்து விழுவதை பார்க்க முடியுதுன்னு கேரளா பத்தி பேசுறதுக்கு முன்னால இங்க சிவாஜி சிலை இன்னைக்கு சரிஞ்சு விழுந்திருக்குது. அதை நண்பர் ஒருவர் கேள்வியாக கேட்டிருந்தாரு. சிலையெல்லாம் கீழே விழுது கட்டி முடிச்ச உடனே கொஞ்ச நாள்ல பாலங்கள் கீழே விழுது, சிலை மட்டும் இல்ல, ஆறுமுகராஜ் கேட்கிறாரு, சிலை மட்டும் இல்ல பாலங்கள் கூட பல கட்டி முடிக்கிறதுக்கு முன்பே இடிந்து விழுவதையும் காண்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. மகாராஷ்டிரா, பீகார் இந்த மாதிரி பல பகுதிகளில் இந்த நிகழ்வை எப்படி சார் புரிந்து கொள்வது? அவங்கெல்லாம் வந்து நேர்மையின் மறு உருவங்களாக இருக்கக்கூடியவர்கள் ஆட்சியில் இருக்காங்க, எல்லாமே சுத்தமாகத்தான் நடக்கும்.
இல்ல, அவங்க
அப்படி இருந்தா ஏன் நடக்குது?
என்ன தகுதி இல்லாதவங்களுக்கு தங்களுக்கு தெரிந்தவர்கள் வேண்டியவர்கள்ங்கிறதுக்காக டெண்டர் கொடுத்துருக்காங்கன்னு தெரியுது. நீங்க இதையெல்லாம் சொல்றீங்க, பாலம் இடிஞ்சு விழுந்தது, சிலை கீழே விழுந்ததுன்னு.
சரி,
உத்தரகண்ட்ல ஒரு பெரிய மழை பெய்யும்போது சிலை கரைஞ்சு போச்சுங்க. எங்கேயாவது சிலை கரையுமா?
கரைஞ்சு
கீழே விழுறதையாவது புரிஞ்சுக்க முடியுது. கரைஞ்சு போச்சு. ஒரே ஒரு நாள் மட்டும் நியூஸ் வந்துச்சு, அதுக்கப்புறம் நியூஸே இல்லாமல் போச்சு. அதனால இது வந்து ரொம்ப ரொம்ப தவறு. இவங்க ரொம்ப அது அளவுக்கு மீறின அகங்காரத்தோட எங்களை இனிமே ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்கு யாராலும் முடியாது, நாங்க வச்சதுதான் வரிசை நினைச்சாங்கல்ல. இப்ப பாருங்க, இந்த ஒரு சிலை விழுந்தது அவங்களுக்கு எப்படிப்பட்ட வாக்குகளை இழக்க வைக்கும்னு சொல்லி பாருங்க. மகாராஷ்டிரா என்ன கவனம் இருந்துச்சு இவங்க கிட்ட?
அதுவும் யாருடைய சிலை? அவங்களுடைய ஐக்கானாக மராத்தியர்கள் கொண்டாடக்கூடிய சிவாஜி சிலை,
ஆ ஆ
அதுல போய் கை வச்சிருக்காங்கன்னு தான் அர்த்தமாகுது.
ஆமா. இவங்க பார்லிமெண்ட் கட்டடம், பழைய பார்லிமெண்ட் கட்டடம் ஏறக்குறைய 100 வருஷமோ அதுக்கு மேலேயோ ஆகும்னு நினைக்கிறேன். ஸ்டடியா இருக்கு. இவங்க புதுசாக கட்டின பார்லிமெண்ட் கட்டடத்தில் வந்து ஒழுகுச்சு மழை பெஞ்ச ஒன்று. இவங்க கட்டின ராமர் கோயிலில் வந்து ஒழுகுச்சு. இதுதான் இவங்க கட்டடம் கட்டுற லட்சணம். இது தவிர வேற என்ன சொல்றதுக்கு இருக்கு?
இது கப்பல் கேப்டனையும் ஓல்டு மேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்களாம். கேப்டன் வந்து சொல்றார், ஜிஎஸ் குமார் சொல்றார், captain of a ship is called old man internationally, of course respect and love அப்படின்னு சொல்றாரு.
இல்ல அது நிஜம்தான்.
பெருசுன்னு சொல்ற மாதிரி இல்ல, அது மரியாதைக்குரிய வார்த்தையாக சொல்றாரு, சொல்றதாக சொல்றாரு.
இல்ல அது இல்ல பெருசுன்னு மரியாதையா சொல்றது நான் பார்த்திருக்கேன். கலைஞர் வந்து முதல்வரா இருக்கும்போது, அவர் மேல ரொம்ப மரியாதை வச்சவங்களே நான் கேட்டிருக்கேன். "என்னய்யா பெருசு சும்மா இருக்கும்னு நினைக்கிறியா? அல்லது பெருசுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா?" அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது பெருசுங்கிறது மரியாதையா சொன்ன வார்த்தை. எந்த அர்த்தத்துல சொல்றாங்கங்கிறது தான் முக்கியம். அதே மாதிரி தான் ஓல்டு மேன் அப்படிங்கிறது மரியாதையான காரியம்.
அதான் 27 வயசு கேப்டனா இருந்தாலும் அவர் வந்து ஓல்டு மேன் தான்.
இங்க பாருங்க, நம்ம குரூப்ல இருந்து ஆமா, ஆமா. அது நிஜம்தான். நம்ம குரூப்ல என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்குங்க.
சொல்லு.
காதிக்கு வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிட்டாருன்னு சொல்றாரு. உடனே நந்தகுமார் வந்து நல்ல காரியம் பண்ணீங்க, வாங்க வாங்க திமுகவுக்கு வாங்கன்னு சொல்லி ரெட் கார்பெட் கொடுக்குறாரு. என்ன நடக்குது நந்தகுமார் அவர்களே, காதிக் அவர்களே?
கார்த்திக் சார், கார்த்திக்.
<laughs> கார்த்திக், கார்த்திக். காதிக்கு நீங்க வந்திருக்கு.
கார்த்திக்.
கார்த்திக்.
கந்தரூபனுக்கு ஒரு மகிழ்ச்சி.
மகா கணபதி சொல்றாரு, G20 கட்டடத்தை ஏன் விட்டுட்டீங்க?
கந்தரூபனுக்கு ஒரு
நான் வந்து இந்த பாருங்க, எங்க அக்கா எங்க அண்ணன் பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்க பிறந்தபோது, எங்க அக்கா பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்க பிறந்தபோது, அந்த பிள்ளைங்களுக்கு ஏகப்பட்ட சாக்லேட் கொடுத்து என்னைய பாலா அங்கிள்னு கூப்பிடுங்க, தாத்தான்னு கூப்பிடாதீங்கன்னு லஞ்சம் கொடுத்தவன் நான்.
சொல்லுங்க சார்.
அதனால நான் தான் இளமை, எனக்கு அதுல சந்தேகமே கிடையாது.
இளமை.
<laughs>
இந்த பாட்டு பாடுற பிரச்சனையே கூட அதுல ஒண்ணுதான் சார். அதுல அந்த 70கள்ல வந்த பாடல்களாக ஃபெமிலியராக இருக்குன்னு பாடுனா அதுலயே ஓல்டு மேன் அப்படிங்கிறது தெரிஞ்சு போகுங்கிறதுனாலேயே பாடல் பாடுவதை தவிர்க்க வேண்டியதாக இருக்குது. 70, 80ல உண்டானதை பாடணும் அப்படிங்கும் போதே கான்டெம்பரரியாக நீங்க டச்ல இல்லையா அப்படிங்கிற கேள்வி வருது.
நீங்க அதை சொல்றீங்க, நீங்க அதை சொல்றீங்க. எனக்கு 60ஸ்ல உள்ள பாட்டு தான் பரிச்சயமா இருக்கு.
சொல்லுங்க.
என் கூட்டம் அம்பலமாயிரும்னு பயமா இருக்கு. நீங்க 70கள்ங்கிறீங்க, 60கள் உள்ள பாட்டு தான் எனக்கு பரிச்சயமா இருக்கு. <laughs>
அதுக்கப்புறம் சார், இந்த சமீபத்துல ஒரு சர்வே வந்தது சார். அந்த சர்வேல பிரதமருடைய ரேங்கிங் வந்து அப்படி குறைஞ்சிக்கிட்டே வருது. ராகுல் காந்தியினுடைய ரேங்கிங் வந்து மக்களுடைய செல்வாக்கு, ராகுல் காந்திகிட்ட உள்ள மக்கள் செல்வாக்கு ஏறிட்டே வருது அப்படிங்கிறது ஒரு ட்ரெண்டாக இப்ப தெரியுது. 2024 மக்களவை தேர்தலுக்கு பிறகு மூட் ஆஃப் the nation அப்படின்னு எடுக்கக்கூடிய சர்வேலையும் அதே மாதிரி வருது. இப்போ இன்னொரு சர்வே கம்ப்யூட்டர் அசிஸ்டன்ட் டெலிஃபோன் சர்வே அப்படின்னு ஒன்று சி ஓட்டர் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் தெரியுது. எப்படி இந்த ட்ரெண்டை எப்படி பாக்குறீங்க? இது எதிர்பார்க்கிற மாதிரி தானா?
ஏங்க இதுக்கு ஊரில் உள்ள சர்வேயை பார்க்கணுமா? சிவாஜி சிலை கீழே விழுறதை பார்த்தா போதாதா? அடுத்து வந்து முஸ்லீம் லா போர்டு வந்து இதில் அது வந்து இதுக்கு கன்சல்டேட்டிவ் கமிட்டிக்கு அனுப்புனதை பார்த்தா போறாதா?
பார்லிமெண்டரி
இந்த யூபிஎஸ்சிக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட், யூபிஎஸ்சியில் வந்து ரெக்ரூட்மெண்ட்டை வந்து இப்போதைக்கு வேண்டாம், ஏனென்றால் சமூக நீதியை பற்றி பிரதமர் அக்கறையோடு நிற்கிறார் அப்படின்னு லெட்டர் எழுதினாங்க. அதில் என்ன தெரியுமா ஃப்ராடு அந்த லெட்டரில்? ஏதோ யூபிஎஸ்சியாக பர்சனல் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்த மாதிரி அவங்க எழுதியிருக்காங்க. இது வந்து ஒரு பொய். யூபிஎஸ்சிக்கு வந்து ஒவ்வொரு வருஷமும் கவர்மெண்ட் சொல்லும், எங்களுக்கு இந்தந்த இடத்துல எல்லாம் அது ஸ்பெஷலைஸ்ட் ஆட்கள் தேவைப்படுறாங்க, சிவில் சர்வீஸுக்கு இத்தனை வேகன்சி இருக்கு, நீங்க எடுங்கன்னு அவங்க சொல்லித்தான் இவங்க வந்து ரெக்ரூட்மெண்ட் நோட்டீஸே கொடுப்பாங்க. இவர் மினிஸ்டர் எழுதுனதை பார்த்தா என்ன தெரியுதுன்னா, ஏதோ யூபிஎஸ்சி மாதிரி யூபிஎஸ்சியா நோட்டீஸ் கொடுத்த மாதிரியும், இவங்க என்ன சோஷியல் ஜஸ்டிஸ் இல்லாமல் கொடுத்துட்டீங்க அதை தள்ளிவங்கன்னு சொல்ற மாதிரியும் டிராமா.
சார்
அது தவிர சொல்றதுக்கு என்ன இருக்கு? அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது விவரமானவங்களுக்கு வந்து தெரியாதா? விவரமானவங்க 10 பேர்ட்ட சொல்ல மாட்டாங்களா? இந்த பிரைம் மினிஸ்டரை பத்தி இவர் ரொம்ப உண்மை பேசுறவர் யாராவது நினைக்க போறாங்களா? அல்லது கூட இருக்கிறவங்கள வாழ வைக்கிறவர் நினைக்க போறாங்களா? சந்திரபாபு நாயுடு பெரிய இதோட வந்தாரு, கூடவே அவர் ஆக்டரா இருந்து அவர் கூட சேர்ந்தவர் வந்து நல்ல பெரிய வெற்றி தரதுக்கு உதவி பண்ணாரு. இவர் அந்த அவர் மட்டும் சிரஞ்சீவியுடைய தம்பி நினைக்கிறவர் இல்லைங்களா, அவர் மட்டும் புகழ்ந்து பேசினார் பிரதமர்.
பவன் கல்யாண்
இதுதான் ஆமா அனுகூல சத்ருன்னு சொல்லி இதுல சொல்லுவாங்க சம்ஸ்கிருதத்துல. கூடவே இருந்து குழி பறிக்கிறது. சந்திரபாபு நாயுடு இவருக்கு மேல ஒருபடி போய் அவரை டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆக்கி விட்டார். இப்ப இவர் என்னும் பண்ண முடியல, அவருக்கு உரிய மரியாதையை கொடுக்கலன்னு சொல்ல முடியாது. இவங்க எல்லா இடத்துலயும் அதை தானே பண்ணியிருக்காங்க. சிவசேனாவை உடைப்பாங்க, ஏடிஎம்ல வந்து குழி பறிக்கணுங்கிறதுக்காக. இதெல்லாம் வந்து ஏற்கனவே தெரிஞ்சிருந்தது. மக்களுக்கு அப்படி குழி பறிச்சாங்க பாருங்க. ராமர் கோயில்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஏழை எளியவருடைய நிலம் வந்து அடிமாட்டு விலைக்கு வாங்கப்பட்டது அப்படிங்கிற பேச்சு வந்து உண்மையா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு சரியான ப்ரூஃப் வந்து என்னன்னா, அங்க அயோத்தியா உள்ளடக்குன ஃபைசாபாத்ல இவங்க தோத்ததுதான். அப்ப ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்க ஆரம்பிச்சாங்களேன்னு சொல்லி மக்கள் வந்து உணர ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் இந்த பிரதம மந்திரி செய்கிற எல்லா செயல்களும் மக்கள் சந்தேகத்திற்குரியதாகத்தான் பார்ப்பார்கள். ஏன்னா 10 வருஷமா அவங்களுடைய நடவடிக்கை அப்படித்தான் இருந்திருக்கு. இதுதான் உண்மை.
எடுத்த அந்த சப்ஜெக்டை அதுக்கப்புறம் வேற எதுலயோ ஸ்லிப் ஆகி போயிட்டேன். அந்த சரிவு அப்படின்றது சிலை சரிந்ததுக்கு போயிட்டேன். கேரளா சினிமா ஃபீல்டுல மலையாள திரைப்பட உலகத்துல பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் தொடர்பான புகார்கள் ரொம்ப அதிகமாக வருது. அது ஏற்கனவே ஒரு பிரபலமான ஒரு மோசமான ஒரு நிகழ்வு ஒரு பிரபலமான நடிகரால நடத்தப்பட்ட போது ஹேமா கமிட்டி ஒன்று போட்டாங்க. அந்த கமிட்டி ரிப்போர்ட் வந்தது. இப்போது அதன் அடிப்படையில அது கொடுக்கக்கூடிய தைரியத்துல நிறைய பேர் வந்து இப்போது பேசுகிறார்கள். நேற்று இயக்குனர் ரஞ்சித் கேரளா பிலிம் அகாடமியிலிருந்து ராஜினாமா செய்திருக்கிறார். நடிகர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்த சித்திக் ராஜினாமா செய்திருக்கிறார். அவர்களை எல்லாம் இந்த புகார்கள்ல அவர்களுடைய பெயர்களும் அடிபடுகின்றன. இது வந்து இன்னைக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல இன்னொரு ஆர்டிக்கிள் இருக்கு. அது கேரளால தான் நடக்க முடியும் இப்படி, ஏன்னா அங்க இருக்கக்கூடிய பெண்கள் வந்து தவறு செய்கின்ற பெண்கள், அதாவது பேட்ரி தந்தை வழி சமூகத்தினுடைய பண்பாட்டுல ஆண் ஆதிக்க சமூகத்தினுடைய விழுமியங்களை ஏற்றுக்கொள்ளும் பெண்கள் இருக்கக்கூடிய அதே நேரத்துல அதற்கு எதிராக தைரியமாக குரல் கொடுக்கக்கூடிய பெண்களும் அங்கு இருக்கிறாங்க. அதனால அவங்க எழுப்புகின்ற குரல் மூலமாக இந்த விஷயங்கள் அங்க வெளியில வந்திருக்குது அப்படின்று ரெண்டையும் சுட்டி காட்டி ஒரு கட்டுரையும் எழுதியிருக்கிறாங்க. அந்த நிகழ்வுகளை எப்படி பாக்குறது சார்?
அது அங்கே மட்டும் இல்லை, மற்ற இடத்துலையும் நடக்குதுன்னு சொல்லி காந்தரூபன் சுட்டி காட்டியிருக்காரு. என்னைக்கு இந்திய சமுதாயத்தில் ஒரு பெண்ணின் உடல் அவளுக்கு மட்டுமே சொந்தம் அப்படிங்கிற மரியாதை வருதோ அன்னைக்கு தான் இந்த மாதிரியான கொடுமைகள் நிற்கும். இதில் வந்து அடல்ட்ரிக்காக கிரிமினல் கேஸ் போட முடியாதுன்னு சொல்லி சொல்லும் பொழுது சுப்ரீம் கோர்ட்டில் அதை தான் சொன்னாங்க. ஒரு பெண்ணுடைய உடல் அவளுடைய கணவனுக்கு சொந்தம் இல்லை, அவளுக்கு தான் சொந்தம். அந்த அளவுக்கு குடும்பத்தில் கூட சொன்னால் அப்போ பொது வாழ்க்கையிலையும் அதுதானே சரியாக இருக்கும். அதனால அந்த உணர்வு அந்த மரியாதை என்னைக்கு வருதோ அன்னைக்கு வரைக்கும் இதெல்லாம் நடந்துக்கிட்டு. அது சினிமா துறையில் மட்டும் இல்லை, இந்த பாலியல் குற்றங்கள் வந்து பெண்கள், இவர் மைதீன் பாபா வந்து கரெக்டாக சொல்றாரு, எங்கெங்கெல்லாம் வேலை பார்க்குறாங்களோ அங்கெல்லாம் பெண்களுக்கு வந்து இப்படிப்பட்ட சிக்கல்கள் இருக்கின்றன. அதுக்கு இந்த மேல் சாவனிஸ்டிக் ஆட்டிடியூட் வந்து ஒரு முக்கியமான காரணம், ஒரு முக்கியமான காரணம். அதுக்கப்புறம் இயலாமை அப்படின்னு சொல்லி பெண்கள் இருப்பாங்கன்னு நினைக்கிறது இன்னொரு காரணம். மாறும். ஏன்னா இன்னைக்கு பேசுறாங்கிறதே ஒரு பெரிய மாற்றத்திற்கான அடையாளம்.
மாறும்.
அடுத்து Tamil திரையில யாரோ ஒரு பெண்ணு பேசியிருந்தாங்க அது மாதிரி.
அது பேசியிருக்கிறாங்க சார் இங்க. ஆனா பப்ளிக் மத்தியில ரிசீவ் ஆகல, அந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் ரிசீவ் ஆகல. இங்கு வேறு விதமான கன்சிடரேஷன்ஸ் வந்து அந்த அந்த புகார்களின் கூர்மையை வந்து மழுங்கடிச்சது அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. அது ஒரு சிக்கல். இந்த வயது தொடர்பாக பேசுனதுல மகா கணபதி இன்னொன்னு சொல்றாரு, ராஜீவ்காந்தி பிறந்தநாள் விழால சில நிகழ்வுகளை நான் சுட்டி காட்டினேன், அதுல 77ல நான் ப்ரீ யூனிவர்சிட்டி படிச்சேன்னு சொன்னதன் மூலமாக உங்க வயசத்தான் அங்க சொல்லிட்டீங்களேன்றார்.
நான் 77ல ஐஏஎஸ்ல ஜாயின் பண்ணேன்னு கூட சொன்னா அவ்வளவுதான். என் வயசையும் கண்டுபிடிச்சு. இல்ல, என் வயசை யாரும் கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. நானே சொல்லிடுறேங்க, எனக்கு 72 வயசு ஆகுது.
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். இன்றைக்கு எடுத்த செய்திகளை பேசிட்டோம், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம். ரொம்ப நன்றி சார், வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.